கைஸ், நேற்று நடந்த மதுரை மாநாடு, அதில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜய் அவர்கள் நம்ம கமல் சாரை பற்றி தான் பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் இப்போ டாக்ஸ் பயங்கரமாக போயிட்டுருக்கு. அதில் வந்து என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேறு வழியே இல்லாமல் இதுக்கு வர கிடையாது, வரும்போது படைபலத்தோட தான் நான் அரசியலுக்கு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னது வந்து kamalhaasan sir தான் பேசினாங்க அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியா ஃபுல்லாக ஃபேன்ஸ் இப்போ பயங்கரமான ஒரு டிசாஸ்டரான ஒரு சம்பவத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தளபதி ஃபேன்ஸ், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா kamalhaasan sir fans வந்து அடிச்சுக்கிறாங்க. பட் அதை பற்றி kamalhaasan sir பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே நேற்று ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டாரு. ஸோ என்னை பற்றி அவர் எதுவுமே சொல்ல கிடையாது, அவர் ஏன் இதில் இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அந்த ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா மனுஷனா இவர் தான்ப்பா மனுஷன். அரசியல் களத்தில் ஒருத்தர் போயிட்டாருன்னா அவர் எந்தளவுக்கு பேசுவார் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக புரிஞ்சு வச்சிருக்காரு. புரிஞ்சு வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்களை கண்டிப்பாக வந்து அப்ரிஷியேட் தான் பண்ணியிருக்காரு. அவர் பேசுனது எல்லாமே நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம kamalhaasan சாரும் பார்த்தீங்கன்னா அரசியலுக்குள்ளே இருக்காரு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா பிரச்சாரத்துக்கு போகும்போது நம்ம தளபதியை வந்து பேச வேண்டியதாக சூழ்நிலையாக இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அரசியலில் இதெல்லாம் சாதாரண பாப்பா அப்படின்ற மாதிரி அரசியலில் இதெல்லாம் சாதாரண விஷயம் தான். எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் பேசி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இதுதான் ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம். ஸோ நாளைக்கு வந்து நம்ம ரஜினி சாரே வந்து அரசியலுக்கு வந்தாலும் கமல் சாருக்கும் ரஜினி சாருக்கும் வந்து ஒரு வாக்குவாதம் அப்படின்றது கண்டிப்பாக போகும். ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ராக்டிக்கலாக நடக்கிற விஷயம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ இதை வந்து ஒரு பெரிய விஷயமா போட்டு சோஷியல் மீடியாவில் கிளாஷ் பண்ணி பயங்கரமாக வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ ரெண்டு தரப்பு சைட்லேயும் வந்து இப்போ அமைதியாக இருங்க அப்படின்ற மாதிரி நம்ம kamalhaasan sir வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியர்னா நம்ம ஆண்டவர் வந்து நம்ம தளபதியை வந்து புரிஞ்சுட்டு அவர் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியர்னா அப்படி கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் அதே மாதிரி சினிமா பற்றி நன்றி அந்த தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நன்றி பண்ணுறேன். Thank you friends.